மன்னார் பள்ளிமுனையில் உள்ள பெருக்க மரம் சுமார் 800 வருடங்கள் பழமை வாய்ந்ததாகும். 10.50 மீட்டர் உயரமும் 21.10 மீட்டர் சுற்றளவும் கொண்ட இந்த மரம் அரேபிய வணிகர்களால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இது மிகவும் பிரமாண்டமானதாக மட்டுமன்றி அழகான தோற்றத்திலும் காணப்படுகின்றது. இதனால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மன்னாருக்கு வருகை தந்து மறக்காமல் இந்த மரத்தை பார்வையிட்டு செல்கின்றனர். 2003இல் நடத்தப்பட்ட ஆய்வின்படி பயோபப் மரம் எனப்படும் பெருக்க மரங்களின் எண்ணிக்கையை நோக்குகையில் இலங்கையில் சுமார் 40 மரங்கள் உள்ளதாக தெரியப்படுகிறது. இவற்றில் 34 மரங்கள் மன்னார் பகுதியில் உள்ளன என தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. இம்மரத்தின் விட்டம் பெரிதாக காணப்படுவதால் இதனை பெருக்க மரம் என்கின்றோம். இதற்கு விசேடமாக இயற்கை தந்த நீர்க்கலசம் என்றொரு பெயரும் உண்டு. ஏறக்குறைய 800 ஆண்டுகளுக்கு முன்னர்.